ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ரிஷபம் வந்து எப்பயுமே பெருசாக நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, ரிஷபம் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி, சந்திரன் உச்சி உச்சமடையக்கூடிய ஒரு ராசி. அப்போது ரிஷபராசி அன்பர்கள் ஆல்வேஸ் ரொமான்டிக்காக இருக்கணும், ஒரு அட்ராக்டிவாக இருக்கணும், ஒரு காதலாக இருக்கணும். எப்பயுமே அவங்களுக்கு சாயறதுக்கு ஒரு தோள் தேவை அப்படின்னே சொல்லலாம். நிறைய கொடுப்பாங்க, நிறைய வந்து லவ் கொடுப்பாங்க. ஆனால் திரும்ப கொஞ்சம் கூட அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் உலகத்திலே கிடைக்காத விஷயம் என்ன அப்படின்னா, உண்மையான ஒரு அன்பு, உண்மையான காதல், உண்மையான பாசம். இதை யார்கிட்ட இருந்து இப்போ இந்த இப்பத்திய காலகட்டத்தில் வாங்கிக்கலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் பெட்ஸ் வளர்க்குறோம், முக்கியமாக ஒரு டாக் வளர்க்குறோம் அப்படின்னும் பொழுது அந்த நாய்கிட்ட இருந்து ஒரு நம் ஒரு நன்றி உள்ள நாயாக இருக்கும். மீதி யார்கிட்டயும் இருந்து மனுஷால்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்போது கிடைக்காத ஒன்றுத்த எப்பயுமே ஆசைப்பட்டு ஏமாந்து போகிறவங்க தான் இந்த ரிஷபராசி. அதுவும் இந்த ரிஷபராசி, ரிஷப லக்னம், ரோகிணிலாம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருப்பாங்க. எவ்வளோ காசு இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு குறை இருக்குது, எனக்கு பாசம் இல்லை, எனக்கு நேசம் இல்லை, அன்பு இல்லை, இப்படியே யோசிக்கிறவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. அப்போது ரிஷபம் எப்பயுமே சந்தோஷமாக இருப்பாங்களா கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். காரணம் என்ன அப்படின்னா, கிடைக்காத ஒன்றுத்த ஆசைப்படுறாங்க, அது எங்கே கிடைக்க போகுது? ஆக இந்த ரிஷபம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, அது வந்து ஒரு பெரிய ஒரு மிராக்கலான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரெண்டரை வருஷம் வரக்கூடிய சனி பெயர்ச்சி ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு லாப சனியாக வராரு. லாப சனியாக வரக்கூடியவர் ரிஷபத்துக்கு எந்த ஒரு தொழில் செஞ்சாலுமே ஒரு நல்ல பெனிஃபிட் கொடுப்பாரு. உதாரணத்துக்கு ஒரு ரிஷப ராசிக்காரங்க ஒரு மருத்துவர்னு வச்சுக்கலாங்க. ஒரு மருத்துவர்னு வச்சுக்கலாம், இல்லை ஒரு ஒரு நல்ல ஒரு திறமை இருக்குது உங்களுக்கு அப்படின்னும் பொழுது, ஒரு அறிவு இருக்குது அப்படின்னும் பொழுது, ஒரு கிராமத்தில் ஒரு குறைஞ்ச வசதி இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் நீங்கள் வைத்தியம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் அவங்க வந்து பாம்பே, பெங்களூர், சென்னை இந்த மாதிரி சிட்டியில் ஒரு சோஷியல் மீடியாவில் ரொம்ப சூப்பர் டூப்பராக ஆவாங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஒரு கிணத்துக்குள்ளே ஒரு விளக்கேற்றி வச்சு அந்த விளக்கினுடைய வெளிச்சம் வந்து பெருசாக வெளியே தெரியவே தெரியாது, விளக்கின் வெளிச்சம் வெளியே தெரியாமலே இருக்கும். ஆனால் அவங்க ரிஷபராசி அன்பர்களாக இருந்தாங்க அப்படின்னா அந்த விளக்கு எடுத்து வெளியே வச்சு ஒரு நல்ல திரிய ஜகஜோதியாக ஏற்றி பின்னாடி ஒரு பெரிய கண்ணாடி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவங்களுடைய திறமை பிரதிபலிக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆயிரம் ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா ஆயிரம் பேருக்குமே இது பொருந்தும். ஏன்னா ரொம்ப நாள் கழித்து சனி பகவான் ரொம்ப சூப்பராக இருக்கார். பதினோராவது இடம். போன சனி பகவான் எடுத்திங்கன்னா கர்ம சனியாக தான் இருந்தார். இருந்தாலுமே ரிஷபத்துக்கு எல்லாமே வாய்ப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. குரு குரு பயிற்சி குருவும் வந்து சூப்பராக இருக்காருங்க.
ஏன்னா போன வருஷத்துலாம் ஜென்ம குருவாக இருந்தார். ஜென்ம குருவாக இருந்தால் ரிஷபம் வந்து எப்பயுமே அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கணும், நீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் போகிறாங்கன்னா என்னை ஒருத்தவங்க திரும்பி பார்க்கணும் அப்படின்ற மைண்ட் செட் ரிஷபத்துக்கு எப்பயுமே உண்டு. அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் சும்மா எதிர் வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க என்னக்கா நல்லா இருக்கீங்க அப்படின்னு பேச வந்து அசிங்கப்பட்டாங்க. நிறைய பேர் அவமானப்பட்டாங்க. காரணம் என்னன்னா கூடா நட்பு. அதே மாதிரி நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம் அப்படின்னு நிறைய இருக்க தான் செஞ்சுது. அந்த ஜென்ம குருனால சில சில விஷயங்கள் இருந்து தான் இருந்துச்சு. அது எல்லாமே மாறப்போகுதுங்க. காரணம் என்னன்னா குரு பகவான் இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வரப்போறாரு. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால ரிஷபம் சொல்வாக்கு செல்வாக்கு அதி அதிகமாக போகுது. குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம் வரும். அப்போ சனி பகவான் ரெண்டரை வருஷம் சூப்பரா இருக்காரு. குரு பகவான் ஒரு வருஷம் ரொம்ப சூப்பரா இருக்காருங்க. அதே மாதிரி ராகு கேது, ராகு பத்தாம் பாதம் தொழில் ஸ்தானத்துல ராகு வந்து உட்கார்றாரு. ராகு எங்க உட்கார்ந்தாலுமே அங்க ஒரு பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ராகுன்னா அவங்க வந்து எவ்வளோ வேணா கொடுப்பாங்க இல்லையா? ஏன்னா கொடுத்துட்டு மறந்துடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக ராகு தொழில் ஸ்தானத்துல உட்காரும் பொழுது அவங்களுடைய தொழில் வந்து ஒரு பெரிய வளர்ச்சி அடையும் அப்படின்னே சொல்லுவாங்க. அப்போது ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது. அப் அதில் இந்த பன்னெண்டு ராசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ராசியாக இந்த ரிஷப ராசி தாங்க இருக்குது. நீங்கள் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கோங்க. ரிஷபத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் கேது வந்து நாலாம் பாவகத்தில் இருக்கார். அப்போது நான்காம் இடம் அப்படிங்கிறது சுக காயாசம். அப்போது தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு சூப்பராக தாங்க இருக்குது. ஒரு அஞ்சு சதவீதம் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். கேது நான்காம் பாவத்தில் இருக்கிறதால ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா உங்களுடைய தாய்க்கு ஒரு உடல் உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அம்மாக்கோ உங்களுக்கோ மன சஞ்சலங்கள், இல்லை ஒரு சின்ன வாக்குவாதம் இதை மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்போது அதை தாண்டி போகிறது ரொம்பவே ஈஸி தாங்க. கேதுவை தாண்டி போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி. எப்படின்னா ஒன்று நம்ம வீட்டில் நமக்கு இடம் இடம் இல்லை நம் அப்படின்னும் பொழுது இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சின்னதாக ஒரு நாய்க்குட்டி வாங்கி நான் வளர்க்குறேன் அப்படின்னும் பொழுது கேது சாந்தம் அடைஞ்சிருவார். இல்லை வீட்டில் என்னால் வளர்க்கவே முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து தெருக்களில் இருக்கக்கூடிய நாய்க்குட்டிகளுக்கு உணவு அப்படிங்கிறத கொடுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கேது உங்களுக்கு சரியான இடத்துல இல்லை அப்படின்னா வந்து ஒரு இனிப்பான பிஸ்கெட் வாங்கி நீங்கள் நாய்க்குட்டிக்கு போட்டுறீங்க, இல்லை உப்பு பிஸ்கெட் வாங்கி நீங்கள் நாய்க்குட்டிக்கு போட்டுறீங்க. அதை போகும்பொழுது அதுக்கு வந்து பிரச்சனை வந்துடும். அப்போது நாய்களுக்கு இனிப்பில்லாத உப்பு இல்லாத உணவுகளை தான் நம்ம கொடுக்கணும். அப்போது டாக் பிஸ்கெட் வந்து வாங்கி போடுங்க, ரொம்ப காஸ்ட் இருக்காது இல்லையா, இனிப்பும் குறைவாக இருக்கும். இதை மாதிரி பண்ணும் பொழுது ஒரு இது ஒரு பரிகாரமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டாவது என்ன அப்படின்னா ஓடுற தண்ணியில் மஞ்சள் கலர் பூக்களை நீங்கள் விடணும். இது ஒரு பரிகாரம். இதெல்லாம் ஒரு பரிகாரமாக இதெல்லாம் வேலை செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் வரும். என்ன கூட நீங்கள் கமெண்ட்ஸில் திட்டுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்களே வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த மஞ்சள் கலர் மஞ்சள் கலர் பூவை நீங்கள் ஓடுற தண்ணியில் விடும்பொழுது கேது சாந்தி அடைவாருங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஏரியில் போயிட்டு விடுவாங்க, குட்டையில் போய் விடுவாங்க. அதை மாதிரி பண்ணக்கூடாது. ஓடும் நீரில் தான் நீங்கள் விடணும். இந்த ஓடும் தண்ணீருக்கே ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்குது. இப்போது நல்லவங்களுக்கு ஒரு கெட்டது நம்ம செய்கிறோம் அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோ வச்சு நிறைய பண்ணுவாங்க. ஓடும் தண்ணியில் விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த கெட்டது எடுக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அப்போது தசமகா வித்யாக்கள் வச்சு தான் அந்த கெட்டதையே எடுப்பாங்க. நல்லதையும் அதே மாதிரி செய்வாங்க. ஓடும் தண்ணிக்கு நீருக்கு அவ்வளோ ஒரு ஆதிக்கம் இருக்குது அப்படின்னே நம்ம சொல்லலாம். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கேது தான் கொஞ்சம் சிக்கலாக இருக்கார். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஆலய பரிகாரத்தில் காளஹஸ்தியில் இருக்கக்கூடிய காலத்திநாதர் வாயுலிங்கம் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை போயிட்டு நீங்கள் பார்த்துட்டு வர்றது ஒரு உன்னதமான பரிகாரமாக இருக்கும். அவரை பார்த்துட்டு ஞான பிரசுனாமக தாயார் அங்கே இருப்பாங்க. அந்த தாயாருக்கு ஒரு விஷயம் இருக்குது. அவ்வளோ எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் நமக்கு எதிரில் ஒரு திண்ண மாதிரி இருக்கும். அங்கே உட்காந்து பார்க்கும்பொழுது நம்ம கிட்ட நமக்கு தாயார் தெரிகிற மாதிரி இருக்குங்க. அவங்கள பார்க்கும் பொழுது அவங்க இடுப்பில் வந்து நாக ஆபரணம் ஒட்டியானமாக போட்டிருப்பாங்க. அந்த ஒட்டியானத்தையும் பார்க்கணும். அதுக்கு மேலே அங்கே ராகு கேது பரிகார பூஜைகளும் இருக்குது, அதையும் செய்கிறாங்க. அது உண்மையாகவே வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேலை செய்யும். அவங்க இப்போ நீங்கள் ஒரு வேலையை செய்கிறீங்க, அது எந்த எதிர்பார்ப்போடு செய்கிறீங்க, காசு மட்டுமே வாங்குறீங்க அப்படின்னு செய்கிற மாதிரி இருந்தாலுமே அந்த ஸ்தலம் ராகு கேதுவை ஒரு சாந்திப்படுத்தக்கூடிய ஒரு ஸ்தலம். ஆக காலத்திநாதரை வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். வாழ்வியல் மாற்றம்னா ஒன்றும் கிடையாது. வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவளிப்பது மூலமாக அது மாறும். அதுக்கு மேலே கேதுக்கு இன்னொரு உத்தமமான ஒரு பரிகாரம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா விநாயகரை வழிபாடு பண்ணுறது. நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வந்து முட்டை முட்டாள் கிடையாது. இந்த விஷயத்தில் நமக்கு புரியும். நம்ம எல்லா இடத்துலையும் பாருங்கள், தெருக்கு ஒரு முன் விநாயகர் கோவில் இருக்கும், ஒரு குத்துக்கு ஒரு விநாயகர் கோவில் இருக்கும். எதுக்கு விநாயகர் கோவிலை நம் முன்னோர்கள் கட்டினாங்க? இப்போ கூடயுமே வீட்டில் கூட நிறைய பேர் விநாயகர் வைக்கிறாங்க. எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னா அதனுடைய தாத்பரியம் என்னென்னா, ஒரு குடும்பத்தில் பத்து பேர் இருக்காங்க. இப்போல்லாம் பத்து பேர் இல்லை, ஒரு அஞ்சு பேர் மூணு பேர் தான் இருக்காங்க அப்படின்னா அந்த அஞ்சு பேரில் எல்லாருக்கும் ஒரு நேரம் ஒரு நேரத்தில் அந்த நாளும் மூலம் சரியில்லாமல் இருக்கும். அப்போது பொதுவாக நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னும் பொழுது நம்மளுடைய மதி மயங்கும், புத்தி கெட்டு போகும். அதனால் உன்னுடைய மதியை தான் முதல்ல விதி கெடுக்கும். அப்போது அந்த மதி மயக்கத்தை மாற்ற விநாயகர் வழிபாடு, விநாயகர் புத்திகாரகன். அப்போது முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, பக்கத்துலேயே கோவில் வச்சாங்க. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கவங்களும் போயிட்டு விநாயகரை வழி பண்ணால் புத்தி தெளிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். தெருக்கு தெரு விநாயகர் இருக்கிறதால நமக்கு விநாயகரின் அருமையே தெரியாமல் போயிடுச்சுங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆக விநாயகர் வழிபாடு பண்ணும் பொழுது நீங்கள் தப்பு தப்பாக ஒரு முடிவு எடுத்து தப்பு தப்பாக நிறைய விஷயத்த பண்ணுறீங்க. அந்த தப்பான முடிவை எடுக்க விடாமல் உங்களை விநாயகர் காப்பாற்றுவார். அதுக்கு மேலே விநாயகர் வந்து கேதுக்கே தெய்வங்க. அப்போது யார் ஒருத்தர் விநாயகரை வழிபடுறாங்களோ அப்போது கேது சாந்தி அடைவார் அப்படின்னு சொல்லலாம். ஜீவன்களுக்கு உணவடையும் பொ உணவு அளிக்கும் பொழுதுமே கேது சாந்தி அடைவார், ஞானக்காரகன்.
அதனால் சாந்தி அடைவார். அதுக்கு மேலே இன்னொரு பரிகாரம் இருக்குது. மாதத்தில் ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை உங்களால் எந்த நாள் முடியுமோ அந்த நாள் நீங்கள் வந்து விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு கொள்ளு சாதம் செஞ்சு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் பொழுது, முடியாது அப்படின்னா சின்ன தொன்னையில் வச்சு கொடுங்க. அது மாதிரி கொடுக்கும் பொழுது கேது சாந்தி அடைவார். இப்போது இந்த ரிஷபராசிக்காரங்க இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு சிறப்பான ஒரு வசந்த காலமாக உங்களுக்கு அமையுங்க. இந்த வருடம் ரிஷபத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது இப்படின்னே நம்ம சொல்லலாங்க. உங்களுடைய சுய ஜாதகத்துலேயுமே சனி பகவான் ஒரு நல்ல இடத்துல இருக்காரு, குரு பகவான் ஒரு நல்ல இடத்துல இருக்காரு, ராகு கேது நல்லா இருக்காரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த வருஷம். நூற்றுக்கு நூறு சதவீதம் ரிஷபத்துக்கு இந்த வருஷத்தில் நல்லா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே குறைய போகுதுங்க, நல்லதே நடக்க போகுது. இந்த பதிவு ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.